Channel. Merry Christmas வாழ்த்துக்கள்.
மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். என்ன சைவத்திலேயே நாங்கள் தீபாவளி தைப்பொங்கல் எல்லாமே கொண்டாடுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களுடைய வீட்டில் அஸ்மியின் விருப்பப்படி, அஸ்மிக்கு தெரியும் தான், அஸ்மி வந்து ஒரு சின்ன ஒரு எங்களை வீட்லேயே வந்து சின்ன ஒரு ஆள் செல்ல பிள்ளைன்றபடினால அவ நாங்கள் நத்தாருக்கு ஏற்ற மாதிரி உடுப்பு வாங்கி தொப்பி வாங்கி, அது மட்டும் இல்லாமல் நான் போட்டிருக்க இந்த அலஸ்பேண்ட் கூட அஸ்மிடாட தான் வாங்கி. ஓகே, எல்லாற்ற விட்டையும் இன்றைக்கு சமையல் எங்கட விட்ட மட்டும் தான் சமையல் இல்லை இன்னைக்கு. அப்போ இது தருவீங்களா அம்மாவுக்கு? வந்து நாங்கள் மன்னாருக்கு போயிருந்தோம். நாங்கள் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிறதுக்கு பிளானே பண்ணல. நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை விலை கூடின பொருட்களை கொஞ்சம் மலிவான விலையில விற்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று என்ன அங்கே நாங்கள் வந்து மன்னார் போன மன்னார் எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து நிறைய வாங்கினேன். அதையுமே உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். Okay, hi,
hi hi hello வணக்கம். Welcome to Ssavlog channel. Merry Christmas வாழ்த்துக்கள்.
Merry Christmas வாழ்த்துக்கள். என்ன ஹாப்பி கிறிஸ்மஸ். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கு முதலே அஸ்மி வந்து எல்லாமே சொல்லியிருப்பா. வந்து இன்றைய தினம் வந்து கிறிஸ்மஸுக்காக நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் யோசிக்கலாம் நீங்கள் நடுகளும் கேட்குற ஒரு டவுட் தான். என்னென்னு சொன்னால் நீங்கள் சைவமாக வேதமாக காண்ட மாதிரி சுபேஷனாக்கள் வேதமாண்டபடியாக நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடுறோம். என்ன அஸ்மி அப்பா?
ஆமாம்,
ஓகே, சைவத்திலேயே நாங்கள் தீபாவளி தைப்பொங்கல் எல்லாமே கொண்டாடுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களுடைய வீட்டில் அஸ்மியின் விருப்பப்படி, அஸ்மிக்கு தெரியும் தான், அஸ்மி வந்து ஒரு சின்ன ஒரு எங்களை வீட்லேயே வந்து சின்ன ஒரு ஆள் செல்ல பிள்ளைன்றபடினால அவளோட விருப்பம் தான் எங்களை வீட்டில் வந்து இப்போ எல்லாமே செய்கிறது. இந்த
நீங்கள் தான் முதலாவது புள்ள, பிறந்த புள்ள.
ஓகே சரி,
அவருக்கு உங்களே செல்லமாக வளர்த்தது.
ஆ
அதே மாதிரி அம்மாவும் செல்லமாக என்னை வளர்த்தது.
ஓகே, அதே மாதிரி அம்மா செல்லமாக வளர்த்தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய கிறிஸ்மஸை வந்து அஸ்மிக்காகவே வந்து சுபேஷன் வந்து வேறு லெவலில் வந்து செஞ்சுருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணி, மற்ற இங்கால ஒரு ட்ரீ வச்சு அலங்காரம் பண்ணி வீடு ஃபுல்லாகவே மேலே சுற்றி பலூன், அது அது மட்டும் இல்லாமல் ரன்னிங் வெல்ப் எல்லாம் கொடுத்து வேறு லெவலில் வீடை வந்து ஆக்கி வச்சிருக்கிறேன். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி தான் இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸில் வந்து ஜொலி ஜொலிக்கிறா. பாருங்க அஸ்மி, ஒழுமுங்க ஒழும்பி காட்டுவோம். டொட்டடா, இங்க பாத்தீங்களா அஸ்மியை வந்து இங்க வாங்க காட்டுவோம். என்னன்னு சொன்னா இதுல நின்று காட்டினா தான் நல்லா இருக்கும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி வந்து நத்தார் உடுப்பெல்லாம் வாங்கி பாருங்க. அஸ்மிக்கு வந்து நாங்க நத்தாருக்கு ஏற்ற மாதிரி உடுப்பு வாங்கி தொப்பி வாங்கி, அது மட்டும் இல்லாம நான் போட்டிருக்க இந்த அலஸ்பேண்ட் கூட அஸ்மி ஆடை தான் வாங்கி போட்டிருக்கிறோம். பாருங்க இன்றைக்கு.
அம்மா, இது நான் கேட்டு வாங்கினா நான் சொன்னேன், அம்மா அங்கே ஒரு ஹஸ்பண்ட் இருக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரண்ட்.
ஓய் ஓ ஓ புள்ளாதான் சொன்னதானே. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து அஷ்மியில வந்து அஞ்சு வருஷம் இப்ப அஞ்சு வயசுக்கு வந்து இன்னைக்கு தான் அஷ்மி வந்து இந்த கிறிஸ்மஸுக்காக நல்லபடியா சோடிச்சு கிறிஸ்மஸ் உடுப்பு போட்டு எல்லாம் படியா செஞ்சிருக்கிறீங்க. ஏன்னா அஷ்மி உங்களுக்கு சந்தோஷமா?
ம்
நல்ல சந்தோஷமா?
இல்லை, எனக்கு என்ன ஃபீல் தெரியுமா?
என்ன ஃபீல்? ஆ
சாக்லேட் கொடுக்கறது இல்லை.
அஸ்மிக்கு என்னன்னு சொன்னாவாம் அந்த நத்தார் பாப்பா கொடுக்குற மாதிரி சாக்லேட் வாங்கி ஆக்களை கொடுக்கணும்னு ஆசை. ஓகே, நாங்கள் கொண்டே கொடுப்போம். சரியா? பாத்தீங்களா அஸ்மியோட உடுப்பு எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரியா? உடுப்பு மட்டும் இல்லாம தொப்பி எல்லாமே அதோட எங்களோட அப்பா அஸ்மிக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறார். அவர் மட்டும் இல்லாம இந்த உடுப்பு எடுத்து தந்தது யாரு?
நீங்க
ஆஹ் உடுப்பு எடுத்து கொடுத்தா நான். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாமே வந்து செய்தது சுபேஷன்.
எங்களோட அப்பா.
உங்களோட அப்பா இல்ல சுபேஷன், இல்ல சுபேஷன்
அப்பா அதுதான் உங்களோட அதுதான் அம்மா அப்பா
அதுதான் அப்பா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஆனா இன்றைக்கு சமையல் பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷன் வீட்டுக்காரர் வந்து வேதம் பண்ணபடியா அங்கதான் வந்து சமைக்கிறோம். நம்ம அங்க இப்ப போய் சாப்பிட போறோம். என்ன அஸ்மி சாப்பிட்டு என்ன செய்யறது?
சாப்பிட்டு சாக்லேட் கொடுக்கும்.
ஆ அஸ்மி சாக்லேட் கொடுக்குறதுலயே நிக்கிறா. ஓகே, நாங்க போவோமே.
இல்லை
அது மட்டும் இல்லாம தனுஷா கூட வந்து கிறிஸ்டியன் தான். அப்ப அங்கேயுமே சமைச்சிருக்கான்னு சொன்னவா பாப்போம். எல்லா இடத்துலயுமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வருவோம். என்ன அஸ்மி?
இல்லை, இப்போ சாக்லேட்டை கொடுத்துட்டு போய் சாப்பிடுவோம்.
ஓகே போமா. ஒருக்கா வீடை காட்டுறீங்களா? அப்படி எங்களை டெக்கரேஷன் பண்ணோம் அப்படி இருக்க சூம் பண்ணி காட்டி விடுங்க. காட்டுங்க மேலே பாருங்க, மேலே பேலூன் லைட் எல்லாம் போட்டு வேற லெவல்ல செய்திருக்கிறேன் நம்ம கிறிஸ்மஸை உங்களோட அப்பா. ஐயோ, நாங்கள் உங்களோட அலிஸ் அம்மா போட்டிருக்கேன் கொஞ்சம் நேரம். ஓகே வாங்க. இப்போ உங்களோட அப்பா நாங்கள் வந்து இப்போ முதல்ல வந்து கோயிலுக்கு சேர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்பமாவோட போவோம். டன்.
இல்லை, முதல்ல சேச்சி கொடுத்து அப்புறம் சாக்லேட் கொடுத்துட்டு அப்புறம் அம்மாட்ட போவோம்.
சரி, okay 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 done done. Okay, திருப்பியும் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க. கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். ஓகே, ஒரு அப்படியே போய் காட்டுங்க நீங்க. சரியா?
வராங்க
ஓகே, இப்போ எங்களோட அப்பம்மா விட்ட வந்திருக்காங்க. என்ன அஸ்மி போய் சொல்லுவீங்க? ஹாப்பி
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
திறக்க தெரியுமா கதவு?
வராங்க வராங்க. ஹலோ.
என்ன
ஆ ஆ
அப்பப்ப என்ன இப்படி நிக்கிறார் வேதக்காரர்?
அப்போ நான் இப்போ தான் ஜீன்ஸில் காட்டி கொண்டு இருக்கேன்.
போங்க போங்க போய் சொல்லுங்க.
Merry Christmas.
Wish பண்ணி விடுங்க அஸ்மி. ஆ
Christmas.
Happy Christmas Asmita.
<laughs> Christmas தாத்தா வந்து நிக்குது.
ஆ?
கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நிக்குது எங்கட வீட்டை.
கொடுங்க கையை கொடுங்களேன், அத்தையை கொடுக்கலையா?
எங்க டோபி? டோபி எங்க?
எங்க போயிட்டு வராய்?
அந்த அஸ்வினிக்கு விஷ் பண்ணுங்க. விஷ் கையை விடுங்க.
மச்சானே கொடுங்க, கை கொடுங்க. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
எங்க போயிட்டு வராய்?
ஆ அவள் நத்தார் ஆடிட்டு வரா, வீடு வீடா போய் ஆடிட்டு வரா.
அவள் நத்தர்
உங்களோட வீட்டு ஆக்கள் நிக்கணுமா? ஆ ஆடலாமா வந்தா? ஆ ஆடலாமா வந்தா? ஆடுங்கோ.
பாருங்க.
ஆ
வாவ், சூப்பரா இருக்கிறீங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா வணக்கம்.
வடிவா இருக்கு அஸ்மி.
எனக்கு சாக்லேட் கொடுக்க போறோம்.
ஓ தரணும் எங்களுக்கு எல்லாம். இப்படி உடுப்பு போட்டா சாக்லேட் தரணும்.
இந்த பேங்கடி பேங்கடி
ராஜ கோழி. ஆ
எங்க
அங்க
பேக் அடியா?
உங்களுடைய அஸ்மிதா பாருங்க, கடைக்கு போயிட்டு வாரா. அப்பா பாடு.
எத்தனை பேரை கண்ண நீங்கள்?
கண் கை சொல்றாங்க எல்லாரும். அது
ஆ என்ன சொன்னாங்க எல்லாரும்?
கை
ஹாய் சொன்னாங்களா எல்லாருமா?
கிஃப்ட் குடிக்கல.
கிஃப்ட்டு கொடுக்கலையா?
ம்.
சரி வாங்க. ம் சாப்பிடுவோமா நாங்கள்?
ஓ, இதை க சட்டையை கலட்டி மச்சன் சாப்பிடு.
நான் மச்சான் சாப்பிடக்கூடாது.
இறைச்சி மச்சன் சாப்பிடக்கூடாது. அப்போ எனக்கு தான் சிக்கன் பொரியல்.
அப்ப எனக்கு தான் லெஃப்ட் பீஸ் எனக்கு தான்.
இல்லை இல்லை எனக்கு தான் சிக்கன் பொரியல். இல்லை இல்லை மச்சன் சாப்பிடக்கூடாது நீங்கள். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சமையல் ரெடியாக இருக்குது, சாப்பிடுவோம் வாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
ஆனா கிறிஸ்மஸ் தாத்தா வந்துடுச்சு.
ம் கிறிஸ்மஸ் தாத்தா இல்லை கிறிஸ்மஸ் பேபி வந்துட்டு. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைச்சோறு, கோவா வர, பருப்பு பால் கறி, உருளைக்கிழங்கு குழம்பு, தக்காளி பழம், தக்காளி பழம் வெங்காய சம்பல்.
நிறைய நாள் யோசிக்கணும். முக்கியமா ஒரு ஸ்பெஷல் டே,
இது வந்து சொதி, இறைச்சியில சொதி வச்சிருக்கிறா.
முக்கியமா ஒரு ஸ்பெஷலா ஒன்று காட்டணும்.
இது என்னது? இல்லை ஸ்பெஷலாக காட்டுறல நாங்கள். இது வந்து இறைச்சி குழம்பு ஸ்பெஷலாக காட்டுறல.
ஸ்பெஷலா ஒன்று காட்டுங்க.
ஆ அந்த ஸ்பெஷலாக இருக்கா காட்டுங்க.
ஸ்பெஷலா ஒன்று காட்டுங்க. டட்டடி எனக்கு
இதுதான் அஸ்மின் ஸ்பெஷல் சிக்கன் பொரியல். எங்களுக்கு தான் பொரிச்சிருக்கு அஸ்மி.
அது அதுவும் எனக்கு சிக்கன் பொரியலும் அது
சரியா? இப்ப போட்டு சாப்பிடுவோமே அஸ்மி.
போட்டு தாங்க.
ரொம்ப பசி எச்சி ஊறுது எனக்கு.
போட்டு தர போடுங்க.
எனக்கு எச்சி ஊறுது பார்த்தோன்னே.
அம்மாஜி சோறை போட்டுட்டு இந்த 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 சொதியும் இந்த இறைச்சி குழம்பு சொதியும் சிக்கன் சிக்கன் பீஸே சிக்கன் பீஸே அதுவும் போடுங்க.
ஓய் ஆ சரி. கோவா கோவா வர
கோவா கோவா வேணாம், கோவா சிக்கன் வேணாம்.
அப்பா சார் கடிச்சு பார்க்கட்டா?
தேச கபடிய வடையில
ஐயோ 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 ஐயோ. ஆ
கொட்டை வரக்கூடாது.
சரி. ஆ சரி சரியா. ஓகே. உங்களுக்கு என்ன செய்ய சொல்லுங்க?
எனக்கு என்ன சோறு
இறைச்சியா உருளைக்கிழங்கா?
இறைச்சி தான்.
கிறிஸ்மஸ் சாப்பாடு.
அதை பற்றி போட
என்ன சோறு கரண்டி தான் கொஞ்சம் சின்ன போயிட்டு.
என்ன கரண்டிமா வச்சிருக்கீங்க?
அந்த பெரிய கரண்டி எங்கால இருந்தது.
குழம்பு இருக்கு.
குழம்பு இருக்கு கரண்டி.
வா, அதுக்கு மாறி வச்சுட்டீங்க.
சாப்பிட்டு பார்ப்போமே. எனக்கு எட்டி வருது பார்க்கவே.
ம்.
சாப்பிட்டு பார்ப்போமா? எவ்வளோ அற்புதமாக இருக்குண்டு.
சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அற்புதமா இருக்குன்னா சொல்லுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்போ நீங்கள் தானே பொறிச்சீங்க, எனக்கு லெப்பிஸ் தானே பிடிக்கும்.
ஓ ஓ ஓ கடிங்க.
ம் இப்போ சோறோட தான் நான் பிரிஞ்சு சாப்பிடுவேன்.
ஆ சரி கடிங்க.
இந்த வெள்ளைக்கறியில் போடுவீங்களா?
ம்.
இப்போ ஒரு கடி ஒன்று கடிக்கணும்.
ம்
கடி ஒன்று கடிச்சு விட்றாங்க பாருங்க.
சரி கடிங்க, சாப்பிடுங்க நீங்க.
ஒரே ஒரு கடியை கடிச்சுக்கணும்.
ம்
செம்ம டேஸ்டாக இருக்கு.
சாப்பிடவே இல்லை.
அஸ்மிக்கு பார்த்தோன்னே எவ்வளோ எங்க டேஸ்டா இருக்கா இல்லையான்னு. என்ன அஸ்மி?
ஜம்மு ஜம்மு.
சரி, சாப்பிடு.
இல்லையா சாப்பிடுங்க.
உரைக்குதா?
ம்
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உரைக்குதா? உரைப்பு போடவே இல்லை.
ஜம்மு.
போய் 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 போய்.
என்ன ஸ்மி காலில் ஆணி ஏறின மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
ஜமீ நல்லா இருக்கா? அஸ்மியா தெரியவே இல்லை.
அஸ்மியை நான் மறைக்கிறேன் பாரு, சாப்பாடு போட்டுட்டு.
ம்.
என்ன நல்லா இருக்கா சாப்பாடு?
ம் உண்மையிலே நல்லா இருக்கும்.
ஆ உண்மையா நல்லா.
எனக்கு அப்பா அப்பா சிக்கனை காசை போட்ட வேண்டியதுதான்.
ஆ ம் ஓகே, சாப்பிடுவோம் நாங்கள்.
ம்
ஓகே, எல்லாற்ற விட்டையும் இன்றைக்கு சமையல். எங்கட விட்ட மட்டும் தான் சமையல் இல்லை இன்னைக்கு. சுட சுட.
அப்பா விரதம்.
அப்பா விட்டுதாம்மா?
ம் நாங்கள் சைவம், அப்பமா சைவம், அப்பா விரதம்.
அப்புறமா தாயம்மா.
ஆ
ம்
அப்ப
வேதம் எல்லாருமே தான்.
சும்மா வேதம். நாங்க எல்லாரும் வேதம்.
அப்ப என்ன கிறிஸ்மஸ் கொண்டாடணும் சைவம் பண்ணா? ம்
வேதக்காரர் தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம்.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம்
சைவக்காரரும் கொண்டாடுறவ தான், ஏசப்பா கும்பிடுறவ தான் சைவக்காரர்.
ம்
ஓ, இப்போ வேதக்காரரை விட சைவக்காரர் தான் கூட கும்பிடுங்க.
இப்போ அது முந்தைய ஒரு காலத்துல வேதம் சைவம் இருந்தா இப்போ எல்லாரும் எல்லாம் செய்யணும்.
அத்தைக்கு பாத்ரூம் வச்சு உருவி போயாச்சு.
ம் ஓகே மேடம், சாப்பிட சொல்லுமா? ம் அப்போ இது தருவீங்களா அம்மாவுக்கு? ம் நீங்கள் சாப்பிட முடியும்.
தண்ணி வைங்க, தண்ணி.
ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். என்ன சொல்லுங்க, வீடியோ விட்டால் தான் நாங்கள் வடிவாக சாப்பிடுவோம், காட்டுவோம், பார்ப்போம்.
ம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த கட்டம் என்னென்னு பார்ப்போம்.
ஓகே.
அடுத்த கட்டம் சேச்சிக்கு போயிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு வந்துடும்.
ம்
சேச்சி இப்போ சாக்லேட் கொடுக்க போகிறீங்களா?
இல்லை, சேச்சிக்கு போயிட்டு முடிஞ்ச பிறகு வந்து சாக்லேட் கொடுக்க போகணும்னு சொன்னேன்.
ம்
அது கூட தெரியல, புரியல, மண்டைகளை ஜாம் வச்சிருக்கணும் சரியா மூளைக்குள்ள.
ம் சரி.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விடியவே வந்து மூலிகை எல்லாம் செய்து அஸ்மின் ஆசைப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக டெக்கரேட் பண்ணி மாமி வீட்டை போய் வழியாக சாப்பிட்டு வந்துட்டேன். என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை வந்து கிறிஸ்மஸை அஸ்மி தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொண்டாடுறா. பார்த்தீங்கன்னு சொன்னால் புது உடுப்புகள் அப்படி இப்படி எல்லாம் போட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பெரிய கொண்டாட்டம் மாதிரி இல்லைன்னு சொல்கிறது. அஸ்மிக்கு வந்து நல்ல ஒரு உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் வந்து அஸ்மி மறக்க இல்லாத அளவுக்கு நல்ல வடிவா எல்லாமே அவாக்காக நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருக்குறோம். டெக்கரேஷனாக இருக்கட்டும், உடுப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, சின்ன மனக்கவலை தான் என்னென்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்கு உடுப்பு எடுத்து கொடுக்கல, அவங்களுக்கும் எடுத்து கொடுக்கல, யாருக்குமே எடுத்து கொடுக்கல. வளமையாக வந்து இது ஏதாவது விசேஷம் பண்ணால் நாங்கள் வந்து உடுப்பு எடுத்து கொடுக்குறாங்க, எடுத்து கொடுக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் வருஷம் வந்து கிட்டடியில் வருது. அதனால வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து எங்களால் உடுப்பு எடுக்க அவ்வளோ பெரிய இதாக நாங்கள் இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷம் வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம ஒரு இன்றைக்கு இருபத்தி அஞ்சுன்னு சொன்னால் நம்ம ஒரு ஆறு ஆறு நாள் இருக்குது வருஷத்துக்கு.
அங்க போலாம்.
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து ஒரு உடுப்பு எடுத்து கொடுத்து சந்தோஷமா இந்த வார வருஷத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து தொடங்குவோம்ன்றதுனால கிறிஸ்மஸுக்கு நாங்கள் உடுப்படுத்து கொடுக்கல. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியாக்களுக்கெல்லாம் இது பெரிய கொண்டாட்டம் இல்லை, அஸ்மிக்கு மட்டும்தான் பெரிய கொண்டாட்டம். ஆனால் நிறைய கவலை இல்லை, என்ன சொல்றது, அக்காக்கள் இல்லை, ரித்திக் இல்லை, அவங்க எல்லாம் சைவம் தான். என்றாலும் இந்த ஒரு விசேஷம்னு சொல்லிக்க நிற்கணும். எனக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விடிய வந்து ஒரு உற்சாகமாக தொடங்கி நான் ஒரு அரிசி அஸ்மியோட சேர்ந்து உற்சாகம் தொடங்கினேன். அப்புறம் பார்க்க பார்க்க என்னன்னு சொல்றது, நிறைய பேர் இல்லாம சந்தோஷம் அந்த இது இல்லாம இருக்குது. உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா இருந்து பழகிட்டு கூட்டு குடும்பம் அந்த பழையபடியே ஒரு விசேஷம் உண்டான ஒரு நிகழ்வுண்டான்னு சொன்னால் ஒரு நிறைய பேர் இருந்து அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் வளமையாக வந்து என்ன விசேஷம் பண்ணாலும் சொன்னாலும் நான் தான் சமைப்பேன். இன்றைக்கு எங்களோட வீட்டை சமைக்கவும் இல்லை, அதுவும் ஒரு இதுதானேன்னு சொல் நீங்கள் சமைச்சிட்டீங்க என்னால் நான் சமைக்கல.
நான் சமைச்சிட்டு
ஒரு விசேஷம்னு சொன்னால் ஒரு பரபரப்பாக எல்லாமே தண்டுவோம். நாங்கள் இன்றைக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அஸ்மிக்காக தான் இவ்வளோ செஞ்சது. இப்படியே ஒழும்பி அஸ்மிக்கு எல்லாமே செய்து கொடுத்துட்டு சரி இங்கே சமைக்காமல் மாமி வீட்டவே வந்து அவங்க கிறிஸ்டியன் தானே அவங்க சமைக்கட்டும்னு சொல்லி அங்கே சாப்பிட்டு வந்தது. ஆனாலும் ஒரு என்னன்னு சொல்கிறது, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து அவங்களோட அண்ணா அதாவது வந்து மகன் மகன் நாட்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடியே அவங்களுக்கும் பெரிய ஒரு கொண்டாட்டமே இல்லை. எல்லாரும் வந்து சேர்ந்து இருந்த கொண்டாடினா தான் ஒரு வருஷமாக இருந்தாலும் சரி ஒரு தீபாவளி என்ன இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியின் விருப்பப்படியே இந்த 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 முறை எல்லாமே செய்து முடிச்சிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ தான் எங்களுடைய கிறிஸ்மஸ் கொண்டாட்டம். அதே போல் வந்து என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து நாங்கள் மன்னாருக்கு போயிருந்தோம். நாங்கள் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிறதுக்கு பிளானே பண்ணல. நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்து அந்தோனியார் கோயிலில் வந்து கும்பிட்டு கொண்டு இருக்கே அவங்க வந்து மன்னார் போக கேட்டுவாங்க. என்னென்னு சொன்னால் மன்னாரில் வந்து மாபெரும் சேல் வந்து நடக்குது. டிசம்பர் மாதம் ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. போன வருஷம் நாங்கள் வந்து போனாங்க. அப்போ இந்த வருஷம் கேட்க கேட்க நாங்கள் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது வேலை இல்லைன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். ஆனால் அவங்க வந்து இல்லை வாங்கன்னு சொல்லி வந்ததுக்கு வேனில் நிப்பாட்டி எங்களை வாங்கன்னு சொல்லி கரைச்சல் படுத்தி கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேல், அதாவது வந்து சேலுன்னு சொல்லிக்க உங்களுக்கு தெரியும், விலை கூடின பொருட்களை கொஞ்சம் மலிவான விலையில விற்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று என்ன அங்கே நாங்கள் வந்து மன்னார் போன மன்னார் போனதால் அங்கே நிறைய பொருட்கள் வந்து வாங்கினாங்க. நிறையான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடம்பரமான பொருட்கள் இல்லை, எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து நிறைய வாங்கினேன். அதையுமே உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் எல்லாம் எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். என்னென்ன பொருட்கள் வாங்கினாங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கவுன் ஒன்று எடுத்த நான் விலையுமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கவுன் வெளியில் கடையில் எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா மூவாயிரம் ரூபா வரும். உண்மையிலுமே இந்த கவுனோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுரூவா இந்த கவுன் அப்போ எடுத்தேன் நான். அதே மாதிரி அஸ்மிக்கும் அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் ஒன்று எடுத்தேன் நான். இது வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. உண்மையிலேயுமே லாபம். என்னென்னு சொன்னால் இப்போ தையல் கூலியே வந்து ஒரு கவுன் தைக்கிறதுக்கு வந்து தையல் கூலியே வந்து இங்கே எங்களோட இடத்துல வந்து அறுநூறு எழுநூறு எண்ணூறு அப்படி தான் போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டை வந்து நல்ல லாபம், அதனால் எடுத்தேன் நான். இது வந்து சுபேஷனுக்காக ரெண்டு சரம், அதாவது வந்து வீட்டுக்கு கட்டுறதுக்காக சரம் ஐநூறுரூவா என்னம்மா, ரெண்டு சரம் ஆயிரம் ரூபா. அதுவும் எடுத்தனாங்க. உண்மையிலுமே லாபம் பண்ணபடினால எடுத்தாங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாண்டில் ஒன்று எனக்காக எடுத்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். வெள்ளை கலரில் இல்லையன்றபடினால அதை எடுத்தேன் நான். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய ஒரு பெட்ஷீட் கவர். அது மட்டும் இல்லாமல் தளவாணி உரை வந்து எங்களோட பெட்டுக்கு வந்து வாங்கினான். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னன்னு சொன்னால் இந்த பெட்டுக்கு விரிச்சு விட்டா கீழே ப்ரீல் மாதிரி நல்ல அழகாக இருக்கும். தெரியுதா பார்க்க? பார்த்தீங்களா? இதை விரிச்சிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு காட்டேன், வீடியோவில் காட்டுறேன். இப்படி வந்து கீழே ப்ரில் மாதிரி இருக்கிறபடியே ஒரு அழகாக இருக்கும். இதுவும் வந்து வாங்கினான். இதில் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோமா?
நான் மறந்து போனேன். இது வந்து நல்ல லாபம் கொண்டபடியாக தான் வாங்கினேன், விலையை மறந்து போனேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூறுவா நான் மறந்து போனேன்.
ஆயிரத்தி அறநூறுவா.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஆயிரம் ரூபாய், அதாவது வந்து ஒன்று வந்து இருநூறு ரூபாய் என்றபடி நான் எடுத்துனாங்க. இந்த கப்பெல்லாம் இங்கே வெளியில் இங்கே கடைகளில் வாங்குறோம் வாங்கணும்னு சொன்னால் எப்படியும் முந்நூறு நானூறுரூவா ஒரு கப்பே வரும்.
ம்.
அதனால் வந்து நான் அந்த டீ குடிக்கிற கப் வந்து இருநூறுவா சொல்லி அஞ்சு கப் வாங்கினேன். ஓகே, இது வந்து வாங்கி வாங்கி கொடுத்ததாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மச்சி தனுஷியா மச்சி வாங்கி கொடுத்தவா. பாருங்க இந்த பொம்மை, இது வந்து நான் வாங்கி கொடுத்தேன் நான் அஸ்மிக்கு பொம்மை. இதுகள் எல்லாமே விளையாட்டு பொருட்கள் முழுக்க வந்து அஸ்மிக்கு அவ தான் வாங்கி கொடுத்தவா மச்சி. பார்த்தீங்களா எவ்வளோ பொருட்கள் இருக்கு.
அது நான் வாங்கிட்டேன்.
நானே ஆ
துவக்கு நான் வாங்கிட்டேன்.
ஆ இது அம்மம்மா வாங்கி கொடுத்தவா இந்த துவாக்கு.
அவள் கொண்டு அவ போட்டோம்.
இந்த அவர் கொண்டு வா கொண்டு அம்மம்மா வாங்கி கொடுத்தவா.
ஆ, இது அஸ்மின் மேசையில் வைக்கிறேன்.
இது மற்ற இப்படி நிறைய விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன கப்புகள் இதெல்லாம் அந்த முந்தி நாங்கள் விளையாடின கப்புகள் அப்படி வாங்கி கொடுத்துருக்கா விளையாட்டு பொருட்கள்.
ம்.
இதில் நான் ஒன்று வாங்கி கொடுக்குறேன். மற்றது அஸ்மிக்கு
அங்கே மேலே இருக்குதாங்க அந்த முட்டை விட்டு அதுவும் நான் வாங்கிட்டேன்.
ஓ மற்றது என்ன முறை ஐட்டம் முக்கியமாக ஒன்று காட்டுவாங்கன்னு சொன்னால் இது வந்து நான் பார்த்து ஆசைப்பட்டு வாங்கினேன். சரியா, இதை வந்து கொழுவோணும் வடிவா உங்களுக்கு காட்டுறேன்.
எங்கே கொழுவ போகிறீங்க?
இது வெளியில வெளியில வெளி விராந்தையில கொழுவுறதுக்கு
அப்படி வச்சுவா
வெளியில தான் கொழுவுறது. பார்த்தீங்களா? இப்படி வந்து நாலு வாங்கினான். இது இந்த விலை விலை சொல்லுங்க அபிஷேகன். ஒன்று இருநூற்றம்பது ரூபா, ரெண்டு நாலு வாங்கினான் ஆயிரம் ரூபாய்க்கு. நல்ல சூப்பராக இருந்தது, நான் பார்க்க பிடிச்சிருந்தது. அப்படி நாலு வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கின பொருட்களையே இதுவும் இன்னொரு ஒன்றும் தான் பிடிச்சிருந்தது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. உடையாம ஏதோ பாதுகாப்பாக கொண்டு வந்துட்டேன். ஓகே, எங்க
அந்த அங்கே கொழுவலாம்.
அந்த ஓ.
எங்கட மண் வீட்டில் கொள்ளலாம் வேணா சேர் வச்சு போயிட்டு. Okay, done done done.
ம்.
Okay, மா என்ன சொல்கிறது, எல்லாமே நல்ல லாபமாக வந்து அங்கே இந்த மன்னாரில் வந்து ஒவ்வொரு வருஷமும் சேல் போடுவாங்க.
அப்படியே வச்சு எல்லாம்.
அங்கே எல்லாமே வந்து லாபமாக எடுக்கக்கூடும். ஆயிரம் ரூபா என்னன்னு சொல்கிறது, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கவுனுகள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கவுனுகள் எடுக்கலாமாண்டா உண்மையாக இல்லை. மற்ற பார்த்தீங்களன்னு சொன்னால் இதில் அஸ்மிக்கு வந்து ரெண்டு டெனிமில் வந்து ரெண்டு கவுன் எடுத்தேன் நான் பாருங்க. இது வந்து ஆயிரம் ரூபாய் கவுன்.
ம்.
டெனிமில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்க இயலாது, அதனால ஆயிரம் ரூபான்னு சொல்லி ரெண்டு கவுன் எடுத்தேன் நான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நான் பார்த்து ஆசைப்பட்டு வாங்கினது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டுறேன். இங்கே பாருங்க, தெரியும் தானே நான் ஒரு பெரிய சமையல்காரி என்றபடினால அந்த சமையல்ல இன்ட்ரெஸ்ட் கூட என்றபடினால இங்கே பாருங்க,
நான் என்ன தையல் சாமான் கொடுக்குறேன்.
தையல் பொருட்களில் நான் என்னென்னா இப்படி எல்லாமே ஒரே ஒரு போத்தல் இருக்குங்க, எல்லாம் இருக்கு. ஒன்றுக்குள்ள மா, ஒன்றுக்குள்ள சீனி, மற்ற தேவையான அந்த சமையல் பொருட்களை மட்டும் இதில் வைக்கிறதுக்காக அப்படி அடுப்படியிலேயே அடுப்பு பக்கத்துலேயே வைக்கிற மாதிரி இது வாங்கினது.
ஒன்றுக்கு மா ஒன்றுக்கு சீனி போட்டாலும் ஒரு மாப்பட்டி உடைச்சி அந்த அதுக்கு ஃபுல்லாக நிரம்பிடுமே.
இந்த நிரம்பிடும் அம்மா.
ஆ மிச்சமாக இருக்கும். எங்கே போடுற? அடுத்த போத்துருக்கியா?
இங்கே பாருங்க, இதில் எத்தனை இருக்கு. இந்த இதை எவ்வளோன்னு சொல்லுங்க அப்பா. இது நல்ல லாபம்.
ஆ
என்னன்னு சொல்றேன், எனக்கு லாபம் மாதிரி தெரியுது. என்னென்னா தனித்தனியாக போத்தல்கள் வாங்குறதுக்கும் இப்படி வாங்குறதுக்கும் நிறைய லாபம் மாதிரி எனக்கு இருந்தது. அதனால தான் வாங்கினான்.
அவ்வளோ
மற்ற இதில் நாலு இல்லை வரும் இந்த கீழே அந்த மூடி கிடக்கு.
கீழே விழுந்துருக்குமா ஐயா? ஆ பிரச்சனை
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்படியே ஓ இப்படியே செட்டாக இந்த செட்டோட போத்தல்கள் எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி அறநூறுவான்னு சொல்லி வாங்கினான்.
செட்டா.
ஓகே, இவ்வளோ தான் வாங்கின பொருட்கள். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி போட்டிருக்கிற நத்தார் கவுன் அதுவுமே வந்து சேலில் தான் எடுத்தேன்னா
இதெல்லாம் கொஞ்சம் அந்த வீட்டில் கொண்டு போய் வை. இதெல்லாம் தேவை இந்த கிடக்கு.
அங்கே அங்கே வந்து இதுகள் நான் பாவிக்க மாட்டேன்.
ஆ
சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி போட்டிருக்கிற அந்த கவுன் அலஸ் பேண்ட் எல்லாமே வந்து சேல்லாம் வாங்கினான். கவுனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய், எனக்கு எண்ணூறுரூவா போட்டு தந்தார். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல லாபம். இப்போ இதே கடைகளில் அந்த கவுன் எல்லாம் எடுக்க போயிருப்பேன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் நாலாயிரம்னு சொல்லுவாங்க. உண்மையாக நல்ல லாபம் பண்ணபடினால இவ்வளோ எடுத்துகிட்டு வந்தேன் நாங்கள். ஓகே, பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நேற்று சேலில் வாங்கின பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய கிறிஸ்மஸ் தினத்தை பார்த்துருப்பீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா அஸ்மிக்கு வேறு லெவல் சந்தோஷமா இருந்திருக்கு. என்னன்னு சொல்றது, அவங்களோட அப்பா இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு தந்தது, அவங்க இன்றைக்கு கிறிஸ்மஸ் உடுவு போட்டது எல்லாமே நல்ல சந்தோஷம். என்னன்னு சொன்னால் அவங்களோட வயசு அப்படி சின்ன வயசு தானே, அதுகளை தான் அவங்க விரும்புவாங்க. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ்மே வந்து நல்ல சந்தோஷமா போயிருக்குது. அதோட வந்து இப்போ வீடியோ நிறைவு செய்ய போறேன். நீங்களும் யாராவது மன்னாரில் இருக்கிறீங்கன்னு சொன்னால், இல்லை மன்னாருக்கு பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா கட்டாயம் இந்த சேலுக்கு போங்க. ஏதாவது உங்களுக்கு வீட்டுக்கு பொருட்கள் தேவைன்னு சொன்னால் கட்டாயம் நல்ல லாபமாக வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பயும் விட வந்து கடைசி, அதாவது வந்து முப்பத்தோராம் தேதி போனீங்கன்னு சொன்னா சனமா தான் இருக்கு. ஆனாலும் கூட இன்னும் லாபமா எடுக்கலாம். என்னன்னு சொன்னா கடைசி நேரம் வந்து இப்ப எண்ணூறு ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து சாண்டில் விற்கிறாங்கன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு போட்டு விற்பாங்க. ஏன்னு சொன்னா கடைசி நாள் சனமெல்லாம் எடுத்துட்டு போகணும், தாங்கள் கொண்டு வந்த பொருளை வந்து வித்து முடிக்கணும்ன்றதுக்காக இன்னும் லாபமா கொடுப்பாங்க. கட்டாயம் நீங்கள் போங்கள். என்னம்மா
கத்தி கத்தி தோண்டி இப்போ கொஞ்சம் சோளம் சாப்பிடு.
சோழன் தாங்க. சரி, நாங்கள் வீடியோ முடிக்கிற தருணம் வந்துட்டு தானே, அப்போ அதனால நாங்கள் சோழனை புறா சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் யாராவது போக விரும்பினால் போங்கள். நல்ல மலிவான பொருட்கள் இருக்குது, நல்ல வலி மலி மலிவாக பொருட்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.